மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதம் குருவினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரேவதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த ஒம்பது நட்சத்திர பாதத்துக்குள்ளே தான் மீன ராசி அடங்கி இருக்கிறது. ரெண்டே கால் நட்சத்திரம் முப்பது டிகிரிக்குள்ளே அடங்கிய பாவகம் மீன ராசி. இதில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா குருவினுடைய தசை ஆரம்பத்தில் இருக்கும். நீங்கள் பிறக்கும்போது ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே இருக்கும். அந்த நட்சத்திரம் பார்த்து எந்த அளவுக்கு சந்திரன் கடந்திருக்கிறதோ அதை பொறுத்து இருக்கும். உத்திராட்டி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சனியினுடைய பத்தொ பத்தொம்பது வருஷ தசையில் நீங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் அந்த நான்கு பாதத்தில் எந்த பாதத்தில் பிறந்தீங்களோ பத்தொம்பது வருஷ தசையில் எவ்வளோ மீதி இருக்கிறங்கிறது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பமாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் புதனுடைய பதினேழு வருஷ தசை. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தசைகள் இருக்கும். தசை ஆரம்பம் ராசியை பொறுத்து வரும். சம்பவங்கள் அனைத்தும் லக்கணப்படி நடக்கும். சரி, இப்போது கும்ப லக்கணத்தில் பிறந்த இது மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. மீன லக்கணத்தில் பிறக்கும்போது அதே ஒம்பது நட்சத்திர பாதங்கள் தான் அங்கே இருக்கும். லக்கணம் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம முத பார்க்கணும். எப்படியோ மொத்தத்தில் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம், இந்த ஒம்பது நட்சத்திர பாதத்தை தாண்ட போகிறதில்ல. இதுக்குள்ளே தான் உங்கள் லக்கணம் நின்னாகணும். கல்யாண காலங்கள் வரும் பொழுது நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது எந்த திசையில் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எல்லாத்துக்கும் அந்த நேரத்தில் எந்த திசையிலிருந்து வரக்கூடிய மருமகளோ மணமகனோ ஒரு புது நபர் நம்ம குடும்பத்தில் வந்து இணையிறாங்க அப்படின்னா அந்த எதிர்பார்ப்புகள் வந்து எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். அப்படிங்கும் பொழுது இந்த மீனம் வடக்கு திசையை குறிக்கக்கூடியது. அப்போ வடக்க பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது பிறக்கும்போது ஒரு இடத்துல பிறந்திருப்போம், வளரும்போது ஒரு இடமா இருக்கும். ஒரு தாத்தா வீட்லேயோ பாட்டி வீட்லேயோ வளர்ந்துருப்போம். இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு வேலையில் வேலை நிமித்தம் காரணமாக இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து இருக்கிறது நம்ம வெளியே இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆனால் திருமண காலங்கள் வரும் பொழுது நம்ம பிறந்த எந்த இடத்துல பிறந்தோமோ அந்த இடத்துல தான் திசையை பார்க்கணும். நமக்கு எந்த திசையில் வரக்கூடிய வாழ்க்கை துணை அமையப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதே பிறந்த இடத்துலேருந்து வரக்கூடிய திசை தான். சரி, அப்போ அதை எப்படி பார்க்குறது அப்படின்னா, இப்போது மீனம் வடக்கு திசையை குறிக்கக்கூடிய நீ திசையில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வடக்கு திசையை குறிக்கக்கூடியது. அதுக்கு ஆப்போசிட் அப்படியே ஏழாம் பாவகம் கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவி வரக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய இது நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை, இது எல்லாமே ஏழாம் பாவகம் குறிக்கும். அப்போது கன்னி, அதுதான் உங்களுக்கு மீன லக்கணக்காரருக்கு ஏழாம் பாவகம். அந்த கன்னி தெற்கு திசையை குறிக்கக்கூடியது. நீங்கள் வடக்கு திசையில் பிறந்தீங்கன்னா ஆப்போசிட் வந்து தெற்கு திசையை குறிக்கக்கூடிய அந்த கன்னி ராசியை வச்சு தான் வரக்கூடிய அந்த நபர் எப்படி நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எந்த திசையிலிருந்து வரும், எப்படி வரும், என்ன குணம் எல்லாம் அதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சாகணும். அதுதான் சொல்லும். சரி, நமக்கு வந்து வரக்கூடிய திசை எப்படி இருக்குது, நாம் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா பாவகம், பாவகாதிபதி, பாவகக்காரகன், இது மூணு தான். பாவகம்னா என்ன? நீங்கள் மீன ராசியில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள். மீனம், மீன லக்கணம். பாவகம்னா என்ன? மீனம்தான் பாவகம். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அதாவது கிரகங்களின் தொடர்பை பொறுத்து, பாவகிரக தொடர்பா சுபகிரக தொடர்பா அப்படிங்கிறத பொறுத்து. பாவகாதிபதி அப்படிங்கிறது உங்கள் ராசினா உங்கள் லக்கண அதிபதி, லக்கணம் நின்று லக்கணத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் அதிபதி குரு. அந்த குரு என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து, தனித்திருக்கிறாரா, சுபகிரக வேற சுபகிரக தொடர்பில் இருக்கிறாரா, இவரே ஒரு இயற்கை சுபகிரகம், இந்த பாவக்கிரக தொடர்பு இருக்குதா, என்ன நிலையில் குரு இருக்கிறார் என்பதை பொறுத்து நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் எடுக்கலாம். அதே போல் லக்கணம், மீன லக்கணம், லக்கணத்துக்கு காரகன் சூரியன், உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஆனால் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் சூரியன் வந்து லக்கணத்துக்கு காரகன் ஆவார். அப்போது அந்த சூரியன் என்ன நிலையில் இருக்கிறார்? சுபக்கிரக தொடர்பில் இருக்கிறாரா, பாவக்கிரக தொடர்பில் இருக்கிறாரா, ராகுவுடன் கிரகணம் அடைந்திருக்கிறாரா, குருவின் பார்வையில் இருக்கிறாரா, சுக்கிரனுடன் இணைந்து சுக்கிரனை அஸ்தமனப்படுத்தி இருக்கிறாரா அப்படிங்கிற சனியுடன் இணைந்து ஒரு எதிர்த்தன்மை கொண்ட ஒரு விரக்தியில் இருக்கிறாரா, இதெல்லாம் வந்து இது மூன்றையும் பார்க்க வேண்டும். காரகன், பாவகாதிபதி, பாவகம், இதை வச்சு நீங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, அது எப்படி இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரி, ஏழாம் பாவத்தை திருமண காலம் வருது, அதுக்கு உண்டான டைம் வந்துடுச்சு, ஜாதகத்தை எடுக்க போகிறோம். எந்த திசையிலிருந்து நமக்கு வந்து வரக்கூடிய வாழ்க்கை துணை வருங்கிறது நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். அப்போ அப்போது உங்களுடைய லக்கணம் மூன்று திரைக்காணமாக பிரிக்கப்படுகிறது. ஒரு லக்கணம் அப்படின்னாவே அதில் ஒம்பது நட்சத்திர பாதங்களையும் மூணாக பிரிப்போம். முதல் திரைக்காணம், ரெண்டாவது திரைக்காணம், மூணாவது திரைக்காணம். முதல் பத்து டிகிரி, இரண்டாவது பத்து டிகிரி, மூன்றாவது பத்து டிகிரி, இதுதான் மூன்று திரைக்காணம். இந்த ஒம்பது நட்சத்திர பாதத்துக்குள்ளே தான் உங்கள் லக்கணம் எதோ ஒன்றில் நின்று ஆகணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் மீன லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம், வேறு வழி இல்லை. சரி, அப்போது முத அந்த மீனம் லக்கணம் அந்த அந்த ஒம்பது பாதங்களும் அடங்கியது வடக்கு திசையை குறிக்கும். அப்போது தெற்கு திசையை நமக்கு வாழ்க்கை துணை வரும். அப்போ எல்லாத்துக்குமே மீன லக்கணத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்துருமா அப்படின்னு நம்ம கணக்கு போடணும்னா முடியாது, அப்படி வராது. ஏன்னா எல்லா பாவகங்களும் முப்பது டிகிரி இணைக்கப்பட்டு திசைகள் மாறப்பட்டிருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுதானே ரகசியங்கிறது, சூட்சமம், ரகசியங்கள் நாம் தெரிஞ்சுக்கணும்ல. அப்போது முதல் பத்து டிகிரியில் உங்கள் லக்கணம் நிற்கிது. மீன லக்கணத்தில் உத் பூரட்டாதி நான்காம் பாதம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு, இதுதான் பத்து டிகிரிக்குள் அடக்கப்பட்டது. முதல் திரைகாணத்தில் நிற்கிது லக்கணம். அப்போ அந்த லக்கண புள்ளி எங்கே படும்? அதாவது தெற்கு திசையை குறிக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம் ரெண்டு மூணு நாலில் இருக்கும். அப்படி படும் பொழுது அந்த லக்கண புள்ளி, லக்கண புள்ளியிலிருந்து லக்கண பார்வை ஏழாம் பாவத்துக்கு மனைவியை குறிக்கக்கூடிய, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய, வரக்கூ வரக்கூடிய எதிர் நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடியவரை குறிக்கக்கூடிய அனைத்தும் அந்த லக்கணம் படக்கூடிய புள்ளியிலிருந்து பாவ பாவகத்தின்படி லக்கண புள்ளியிலிருந்து இந்த பக்கம் பாஞ்சு டிகிரி, இந்த பக்கம் பாஞ்சு டிகிரி, முப்பது டிகிரி எடுக்கும் பொழுது கிழக்கே குறிக்கக்கூடிய சிம்மமும் தெற்கே குறிக்கக்கூடிய கன்னியும் இணையும். அதுதான் பாவத்து பலம். ஒரு ஜாதகம் அப்படியே வரும் அந்த லக்கண புள்ளியிலிருந்து பார்த்தோம்னா. அப்படி பார்க்கும் பொழுது இரண்டு திசைகளை கொண்ட ராசிகள் சம்பந்தப்பட்டிருக்கும். கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய சிம்மம், தெற்கு திசையை குறிக்கக்கூடிய கன்னி. அப்போது அந்த மூன்று நட்சத்திர பாதத்தில் மீன லக்கணம் ஆகி அந்த முதல் மூன்று நட்சத்திர பாதங்களை உத்திரட்டாதி, இது பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டாம் பாதத்தில் லக்கணம் இருக்க பிறந்தவர்கள் அவர்களுக்கு அந்த திருமண காலத்தில் அமையும் பொழுது தென்கிழக்கு திசையில் அமையும். தெற்கே குறிக்கக்கூடிய கன்னி, கிழக்கே குறிக்கக்கூடிய சிம்மம். அப்போது தென் கிழக்கு திசையில் முதல் மூன்று பாதத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவர்களுக்கு அமையும். இது முடிஞ்சு போச்சு. அடுத்த பத்து டிகிரி இரண்டாவது திரைக்காணம். இதுதான் மீன ராசியினுடைய மையப்பகுதி. அப்போது உத்திரட்டாதி மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இது சனியினுடையது. புதனுடைய கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திர பாதம் தான் அந்த ராசியினுடைய மையப்பகுதி. அதில் லக்கணம் இருக்க பிறந்தவர்கள் எது? பூரட்டாதி இரண்டாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம், ரேவதி ஒன்றாம் பாதம். இந்த மூன்று பாதத்தில் லக்கணம் நிற்கும் போது மையப்பகுதியில் நிற்கிறனால முழுசாக தெற்கே தெற்கே குறிக்கக்கூடிய கன்னி ராசியை தாண்டாது அதனுடைய லக்கண பார்வை. அப்போது முழுசாக அந்த பாவத்தை பார்க்கறனால மீன லக்கணத்தில் இந்த மூன்று நடு மூன்று பாதத்திலையும் இரண்டாவது திரைக்காணத்தில் லக்கணம் இருக்க பிறந்தவர்களுக்கு தெற்கு திசையிலிருந்து தான் நமக்கு வர வரக்கூடிய வாழ்க்கை துணை வரப்போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது மூன்றாவது திரைக்காணம், அதாவது ரேவதி, புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்கு இந்த பாதத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் சூரியனுடைய அதாவது லக்கண புள்ளி தெற்கே தென் திசையை குறிக்கக்கூடிய கன்னியில் விழும் பொழுது அதே பாவத்தின் பாவத்தின்படி நம்ம எடுத்தோம்னா மேற்கே குறிக்கக்கூடிய துலாம், தெற்கே குறிக்கக்கூடிய கன்னி, இரண்டு பாவங்களும் சம்பந்தப்பட்டிருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது இது ரெண்டும் கனெக்ட் ஆகும் பொழுது தென் திசையும் மேற்கு திசையும் கனெக்ட் ஆகும்போது திருமண காலங்களில் பார்க்கும் பொழுது இந்த மூணு நட்சத்திரத்தில், அதாவது கேட்டை ரேவதி நட்சத்திரம் கடைசி மூன்று பாதத்தில் நிற்க பிறந்த மீன லக்கணத்தில் மீன லக்கணக்காரர்களுக்கு தென் மேற்கு திசையில் வரக்கூடிய வாழ்க்கை துணை அமையும். நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒன்று மாற்று கருத்து உங்களுக்கு கிடையாது. இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் எப்போ நடக்கும்? திருமண காலங்கள் வரும்போது. திருமணம் எப்போ நடக்கும்? சுக்கிர தசாபுத்தி, சுக்கிரன் பார்த்த, சுக்கிரனை பார்த்த, சுக்கிரனின் சாரம் வாங்கி நின்ற, சுக்கிரனின் வீடுகளில் நிற்கும் தசாபுத்திகளில் நடக்கும். திருமண காலம் வரும்போது நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அந்த தசை எந்த திசை அப்படிங்கிறது மேலே சொன்ன உங்களுடைய லக்கணம் மீன ராசியில் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். முதல் திரைக்காணத்தில் நிற்கிதா, இரண்டாவது திரைக்காணத்தில் நிற்கிதா, மூன்றாவது திரைக்காணத்தில் நிற்கிதா, எந்த திசையை குறிக்குதுங்கிறத பார்த்து நீங்கள் முடிவு பண்ணி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் வந்து நம்ம திருமணம் நடக்கக்கூடிய அந்த திசைகளை, அந்த ரகசியங்களை, அந்த சூட்சமங்களை நாம் தெரிஞ்சு நம்மளுடைய அந்த திருமண காரியத்தை நடக்கக்கூடியதை நாம் நடத்தலாம். Thanks for வாட்சிங்.